ஹலோ காம்ரேட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நம்ம டூ டிஸ்டன்ட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ன்ற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷார்ட் ஃபிலிம் தான் பார்க்க போகிறோம். சரி, ஆன்லைன் சொல்கிறேன் கேளுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டில் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்த உடனே தன்னுடைய வீட்டிற்கு போகணும்னு கிளம்புற ஹீரோ. ஆனால் அப்படி அவர் கிளம்பும் போதெல்லாம் எஸ்டிஆர் நடித்த மாநாடு படத்தில் வர மாதிரி டைம் லூப்பில் ஒரு போலீஸால் சுடப்பட்டு திரும்ப திரும்ப செத்து பொழைக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தன்னுடைய வீட்டிற்கு போக என்னென்ன பண்ணுறாரு, கடைசியில் வீட்டுக்கு போய் சேர்ந்தாரா இல்லையா என்றது தான் இந்த கதை காம்ரேட்ஸ். நீங்கள் பார்த்துருக்கிறது மில்லர் வாய்ஸ் ஓவர் அண்ட் நான் உங்கள் மில்லர். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி நாம ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போவோம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பெட்டில் ஒருத்தர் தூங்கி எழுறதை காட்டுறாங்க. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ கார்ட்டர். அப்படி நம்ம ஹீரோ எழுந்த உடனே நைஸாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எஸ் ஆகிடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கே ரசா கேமரான்னு பக்கத்தில் ஒரு குரல் கேட்குது. இவங்க தான் நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட். ஏய் செல்லம், எழுந்துட்டியா? நானே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் நினச்சேன், அதுக்குள்ளே நீ எழுந்துட்டு ஹீரோ சமாளிக்க. அதே எப்பட்றா டெய்லி நைட்டானா வந்து ஜல்சா பண்ணிவிட்டு காலையில் நான் மட்டும் காட்டு போன மாதிரி சத்தமே இல்லாமல் இடத்த காலி பண்ணிடுறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு தரேன், சாப்பிட்டு தான் போகிறேன் அப்படின்னு ஹீரோ உட்கார வச்சுட்டேன். செல்லம், உனக்கே தெரியாதா, என் வீட்டில் ஹாரி பாட்டர் நாய் இல்லாமல் தனியாக இருப்பாண்டி, நான் போய் சோறு போட்டால் தான் அவனுக்கு வயிற்றுல சோறே இறங்கும் அப்படின்னு ஒரு நாய்க்குட்டி ஃபோட்டோவை நம்ம ஹீரோ காட்டுறாரு. இவரு தான் நம்ம ஹீரோவோட பெட் ஹாரி பாட்டர். ஆமா, என்ன டார்லிங் எப்பவும் எதுனா சாகு சொல்லி கிளம்பின்றேன்னு பேசிட்டே கேர்ள் ஃப்ரெண்ட் கிச்சன் பக்கம் போகும்போது தெரியாதனமாக ஒரு பாட்டிலை காலால் தள்ளிவிட்டு உடச்சிட்றாங்க. இந்த சீனை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி செல்லம், இப்போ சாப்பிட்றது சகுனம் சரியில்லை போல், செஞ்சு மட்டும் வை, நைட்டு வந்து உன்னோட சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு ஹீரோ எஸ் ஆயிட்டுறாரு. டோரை சாத்திட்டு வெளியே வந்த ஹீரோ ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி அவர் வீட்டில் இருக்கிற டிவைஸை கனெக்ட் பண்ணி, டே ஹாரி பாட்டர், உன்னை விட இவன் என்ன அதிகமாக அன்பால் நக்கறாடா, எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன், அது வரைக்கும் சமத்து பிள்ளையாக இருக்கணும்னு நாய்க்குட்டி கூட பேசிட்டு இருக்காரு. இதிலிருந்து நம்ம ஹீரோவுக்கு அவருடைய நாய்க்குட்டியை எந்த அளவுக்கு பிடிக்கணும்னு தெரிய வருது. ஹாரி பாட்டர் கிட்ட பேசிட்ட அப்புறம் பில்டிங்கை விட்டு வெளியே வந்த நம்ம ஹீரோ சிகரெட்டை பிடிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய பணம் பேக்ல இருந்து கீழே விழுந்துருது. அதை எடுக்க யதார்த்தமாக திரும்ப பின்னாடி வந்த மேலே இடிச்சு தெரியாதனமாக காப்பி கொட்டிடுற. அவர் திருட்டு போயிட்டுறாரு. ஐயா மன்னிச்சிடுங்கோ, உங்களுக்கு இன்னொரு காப்பினா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ஏதாவது பிரச்சனையானு ஒரு போலீஸ் வந்து கேட்க, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை போலீஸ்காரன்னு நம்ம ஹீரோ சொல்ல, அப்போ ஏன் பப்ளிக்கில் சிகரெட் அடிக்கிறேன், அப்புறம் இந்த பணம் எப்படி வந்துச்சு, இல்லீகலாக சிகரெட் விற்று தான் இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு போலீஸ்கார் குதர்க்கமாக கேட்க, இங்கே பாருங்க போலீஸ்கார், நான் ஒரு கிராஃபிக் டிசைனர், எனக்கு இது மாதிரி இல்லீகலாக சம்பாதிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது மரியாதையாக அவன் பேக்கை கீழே போட்டு செவுத்து ஓட்டி நில்லுன்னு போலீஸ் நம்ம ஹீரோவை போர்ஸ் பண்ணேன். அங்கே தெருவோரமாக பழக்கடை போட்டிருந்தவங்க அவர் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. என்னை விடுங்க விடுங்கன்னு நம்ம ஹீரோ முரண்டு பிடிக்க திபு திமுன்னு இன்னும் ரெண்டு போலீஸ் வந்து ஹீரோ மேலே பாஞ்சி நகராத மாதிரி கையையும் காலையும் பிடிச்சிட்டேன். நம்ம ஹீரோ விசாரித்த போலீஸ் ஹீரோவோட கழுத்து நெரிக்க என்னால் முடியல, மூச்சிட முடியலன்னு நம்ம சொல்ல சொல்ல அந்த போலீஸ் இறுக்கி பிடிச்சதால கடைசியில் நம்ம ஹீரோ மூச்சிட முடியாமல் செத்தே போயிட்டுறாரு. என்னடா இப்போ தான் படமே ஆரம்பிச்சது, அதுக்குள்ளே ஹீரோவை கொண்டுட்டீங்களான்னு நம்ம ஷாக்காகி இருக்கும்போது திடீர்னு அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பெட்டில் திரும்பவும் முழிச்சுக்கிறாரு. ஹீரோ பதறி போய் எழுந்ததை பார்த்து டார்லிங் என்ன ஆச்சுன்னு கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்க, ஒன்றும் இல்லை செல்லம், நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன்னு நினைக்கிறேன்னு ஹீரோ சொல்கிறாரு. ஒருவேளை இதெல்லாம் கனவாக தான் இருக்குமோன்னு நாம் நினச்சா திரும்பவும் ஹீரோ ஹாரி பாட்டர் போட்டோவை காட்டுறாரு. திரும்பவும் கேர்ள் ஃப்ரெண்ட் பேசிட்டே கிச்சனுக்கு போகும்போது பாட்டிலை உடச்சிட்றாங்க. என்னடா இங்கே நடக்குதுன்னு குழப்பத்தில் நம்ம ஹீரோ பில்டிங்கை விட்டு வெளியே வந்து இந்த முறை நேக்கா பணத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு திரும்பவும் ஒரு சிகரெட்டு பிடிச்சிட்டு இருந்தா போன டைம் அந்த மாதிரி ஒருத்தர் காஃபி எடுத்து வர இந்த டைம் ஹீரோ இடிக்காமல் இருந்துட்டு பார்த்து போ தலைவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே போலீஸ் வந்து இங்கே ஏதாவது பிரச்சனையா, பப்ளிக்கில் சிகரெட் அடிக்கிறது தப்புன்னு சொல்லி மரியாதையும் உன் பேக்கை கீழே போட்டுட்டு செவுத்திரமும் இல்லைன்னு அதே டைலாக்கை பேச பயந்து போனால் நம்ம ஹீரோ போலீஸ்கிட்ட மல்லு கட்டிட்டு எஸ்ஐ எல்லாம்னு நினைக்கும் போது அந்த போலீஸ் திடீர்னு கண் எடுத்து பொட்டு போட்டுன்னு நம்ம ஹீரோவை சுட்டுறான். அடுத்த செகண்டே துடிச்சு போய் அடங்க அம்மாடா என்ன கருமண்டான்னு திரும்பவும் பெட்ல இருந்து ஹீரோ எழுந்திருக்கேன். திரும்பவும் கேர்ள் ஃப்ரெண்ட் சாப்பிட்டு தான் போகிறேன்னு சொல்ல இந்த டைம் வெளியவே போக மாட்டேன்னு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சேர்ந்து ஹீரோ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ கதவை தட்ட யாரா இருக்குன்னு நம்ம ஹீரோ பேபேன முழிக்க கதவை உடைச்சிட்டு வந்த அதே போலீஸ் நம்ம ஹீரோ ட்ரக் டீலர்னு சொல்லி சுட்டுட்டு இந்த அப்பார்ட்மெண்ட் செகண்ட் ஃப்ளோர் நம்பர் 6 தான் கேட்க இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்பர் 6ன்னு கேர்ள் ஃப்ரெண்ட் அழுதுகிட்டே சொல்ல ஹீரோ திரும்பவும் பெட்ல இருந்து எழுந்திக்கிறாரு. என்னடா இங்கே நடக்குதுன்னு யாரும் குழம்பாதீங்க, நான் கிளியர் பண்ணுறேன். என்னன்னா நம்ம ஹீரோ ஒவ்வொரு முறையும் வெளியே போகும்போதெல்லாம் அந்த போலீஸ் எப்படியாச்சும் நம்ம ஹீரோவை சாகடிச்சிட்டாரு. அதாவது தலைவன் எஸ்டிஆர் நடித்த மாநாடு படத்தில் வர மாதிரி ஹீரோ சாகும் போதெல்லாம் ஒரு டைம் லூப்பில் திரும்ப திரும்ப இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. ஹீரோ எழுறாரு போகிறாரு சாகராரு ரிப்பீட்டு, திரும்ப எழுறாரு போகிறாரு சாகராரு ரிப்பீட்டு, எழுறான் போகிறான் செத்தான் ரிப்பீட்டு, எழுறா போகிறான் செத்தான் ரிப்பீட்டு, எழுறான் போகிறான் செத்தான் ரிப்பீட்டு, இப்படியே 99 டைம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கேன். செத்து செத்து பொழைச்சி சோர்ந்து போனால் நம்ம ஹீரோ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி இப்படி உனக்கு நடந்தால் நீ என்ன பண்ணுவேன்னு கேட்க, என்ன ஒருத்தன் தொடர்ந்து சாகடிச்சிட்டே இருந்தா நான் அவனை கொல்ல ட்ரை பண்ணுவேன்னு சொல்ல இந்த இடத்துல நம்ம ஹீரோ தலையில் திடீர்னு ஒரு பல்பு எரியுது. ட்ரெஸ்லாம் போட்டுட்டு பில்டிங்கை விட்டு வெளியே போன ஹீரோ அசாத எஸ் ஆயிடுறோன்னு நம்ம பார்த்தா ஸ்ட்ரைட்டாக அந்த போலீஸ்கார்கிட்டே போயிடுறாரு. இங்கே பாருங்கள் போலீஸ்காரன்னு ஹீரோ அவர்கிட்டயே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல அதுக்கு அந்த போலீஸ் நீ என்ன லூஸா, பப்ளிக்கில் சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு திரும்பவும் சேம் டைலாக் ஆரம்பிக்க நம்ம ஹீரோவுக்கு தான் எல்லா டைலாக்கும் கேட்டு போய் சலிச்சிருச்சு. ஆமாம், பப்ளிக்கில் சிகரெட் பிடிக்கிறது தப்பு, அடுத்து பேகை கீழே போட்டுட்டு செவத்தை ஓட்டி திரும்பி நில்லுன்னு சொல்ல போகிறீங்க. அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் கிஸ் பண்ண போகிறாங்க. இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி ஸ்கூட்டி கூட செல்ஃபி எடுக்க போகிறான். அந்த ஸ்கேட்டிங் பாயிண்ட் வர பையன் கீழே விழ போகிறான்னு எல்லா விஷயத்தையும் முன்னாடியே கரெக்டாக சொல்ல அந்த போலீஸ் வியப்போடு ஆச்சரியமாக பார்க்க அடுத்த சீனில் பார்த்தா அந்த போலீஸ் நம்ம ஹீரோவை காரில் உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ நான் தனியாக போகிறதுனால தானே எவன் செத்து போகிறேன், ஏன்னா நீங்களே வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருங்க போலீஸ்காரன்னு சொல்லிட்டாரு போல. அப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது எப்பா கார்ட்டர் வீட்டுக்கு போகிறது இவ்வளோ மும்முரமாக இருக்கியே, அப்படி வீட்டில் என்னப்பா இருக்குன்னு போலீஸ் கேட்க, என்ன இருக்கா என் ஹாரி பாட்டர் இருக்கான்னு போலீஸ்கார். என்னதான் ஹாரி பாட்டர்னு போலீஸ் கேட்க, ஆமாம் போலீஸ்கார், என்னுடைய செல்ல நாய்க்குட்டி, ஒரு நாள் கூட அவனை விட்டு நான் தனியாக இருந்ததே இல்லை, உன்னை பார்க்க வந்துட்டே இருக்கேன்டா ஹாரி பாட்டர்னு சொல்லிட்டு ஹீரோவும் போலீஸும் ஜாலியாக பேசிட்டு இருக்க இப்படி ஒரு வழியாக நம்ம ஹீரோ கடைசியில் வீட்டுக்கு வந்து சரி போலீஸ்கார் ட்ரா பண்ணதுக்கு thanks, முடிஞ்ச இன்னொரு டைம் பார்ப்போன்னு ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு டோர் பக்கம் வந்தால் எங்க ராசா கிளம்புறேன்னு திரும்பவும் ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ். ஏண்டா கேவலம் நீ ஒரு பிளாக் அமெரிக்கன் ஒயிட் அமெரிக்கன் என்கிட்டயே என்னென்ன போய் சொல்லி கடைசியில் என்னையும் வீட்டில் ட்ராப் பண்ணி வச்சுட்ட. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாகவே இருந்தாலும் எத்தனை டைம் ஆனாலும் என் கையாலேயே சாகிறதுக்கு திரும்ப திரும்ப செத்து பொழிச்சு வாடான்னு சொல்லி பயங்கரமாக ட்விஸ்ட் கொடுக்க, என்ன விட்டுருங்க போலீஸ்காரரு நம்ம ஹீரோ ஸ்லோ மோஷனில் ஓட சச்சிக்கு சச்சிக்குன்னு சும்மா புல்லட்டு நம்ம ஹீரோட உடம்புல பாயுது. அட பாவீங்களா, இவ்வளோ தூரம் வந்துட்டு பொசுக்குன்னு ஹீரோவை போட்டானே நம்ம யோசிக்க திரும்பவும் ஹீரோ பெட்லேருந்து எழுறாரு. ஆனால் இந்த முறை ஹீரோக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. எவ்வளோ நேரம் ஆனாலும் எத்தனை டைம் செத்தாலும் என் ஹாரி பாட்டர் நான் பார்த்து தீருண்டான்னு நம்ம ஹீரோ சபதம் போட இதோட இந்த கதை முடியுது காம்ரேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை இது மில்லர் வாய்ஸ் ஓவர் அண்டு நான் உங்கள் மில்லர்.